அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் பருவம் மூணிலிருந்து இரண்டாவது அலகு வாரி தந்த வள்ளல் இந்த பாடத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து கண்டுபிடிப்பேன் விடையளிப்பேன். ஒற்றை காலில் நிற்பது கொக்கு, மென்று தின்ன உதவுவது பல், சுவரில் ஊறுவது பல்லி, பூவின் மறுபெயர் வந்து மலர், பூக்களை தொடுக்க கிடைப்பது மாலை. இதில் இங்கே வட்டமிட்ட எழுத்துக்களை மட்டும் நம்ம இங்கே எடுத்து எழுதணும். எடுத்து எழுதுனா வல்வில் ஓரி ஆண்ட பகுதி கொல்லிமலைன்னு கிடைக்கும். இது உரிய சொல்ல வந்து எடுத்து எழுதுறோம். இசையின் புகழ் பரப்புபவர். இசையின் புகழை பரப்புபவர் வந்து பாணர். அரண்மனை வாயிலை காப்பவர் வாயில் காவலர். கொடை வழங்குபவர் வள்ளல். அரசவையின் தலைவர் வந்து அரசர். அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் அமைச்சர். அடுத்தது யார் எதை சொல்லியிருப்பார்கள் இணைப்பேன். பசிக்கிறது உணவு தாருங்கள், இதை சொன்னது வந்து குழந்தைகள் சொன்னாங்க. அரசே உங்களை பார்க்க பாணர் ஒருவர் வாயிலில் வந்து நிற்கிறார் அப்படின்னு சொன்னவர் வந்து வாயில் காவலர் தான் வந்து அரசர்கிட்ட சொல்றாரு. பொற்காசுகளை அள்ளித்தருக, இதை வந்து அரசர் சொன்னாரு. குழந்தைகள் ஏன் அழுகின்றனர், உணவு கொடுக்க கூடாதா அப்படின்னு அப்பா சொல்றாரு. குழந்தைகளை வந்து ஏன் அழுறாங்கன்னு அவங்க அம்மாவை பார்த்து அப்பா சொல்றாரு. அரசே தங்கள் ஆணைப்படி செய்கிறோம் அப்படின்னு அமைச்சர்கள் சொல்றாங்க அரசரை பார்த்து. அடுத்து வந்து உரையாடலை படிப்பேன் விடையளிப்பேன். இவன் வந்து பாலு, இங்க இருக்கிறவன் அமுதன். பாலு சொல்றான், அமுதன் எனக்கு ஒரு வள்ளலை தெரியும் அப்படின்னு இவன் சொல்றான். அதுக்கு இவன் சொல்றான், பாலு எனக்கும் ஒரு வள்ளலை தெரியும் அப்படின்னு இவன் சொல்றான். அதுக்கு பாலு என்ன சொல்றான்னா, நண்பா அவர் ஒரு அரசர் அப்படின்னு சொல்றாரு. இவன் ஆஹ் அமுதன் என்ன சொல்றான்னா, இவரும் ஒரு அரசர் தான் அப்படின்னு சொல்றான். இவன் என்ன சொல்றான்னா, அவர் மக்களுக்கு நிழல் போல இருப்பாரு அப்படின்றான். இவனும் என்ன சொல்றான்னா, இவரும் மக்களுக்கு நிழல் தருவார் அப்படின்னு சொல்றான். மக்கள் மட்டுமல்லாது எல்லா உயிரினங்களும் அன்புக்காக இருப்பார், அன்பாக இருப்பார்னு பாலு சொல்றான். அதுக்கு அமுதன் என்ன சொல்றான்னா, இவரும் பறவைகள் பூச்சிகள் என அனைத்துக்கும் அன்பு காட்டி இடமளிப்பார் அப்படின்னு அமுதன் சொல்றான். இப்போ இவங்க யார் யாரை பத்தி பேசுனாங்க அப்படின்னா, பாலு சொன்னது வந்து வாரி தந்த வல்வில் ஓரிய பத்தி பாலு சொன்னான். அமுதன் யாரை சொன்னான்னா, வாரி கொடுக்கும் வள்ளல் அரச மரம், அரச மரத்தை பத்தி ஆஹ் அமுதன் சொல்லிட்டு இருக்கான். இப்போ அமுதனின் நண்பன் யார்? அமுதனுடைய நண்பன் வந்து பாலு. அனைத்து உயிர்களிடம் காட்ட வேண்டியது எது? எல்லா உயிர்களிடத்திலும் நம்ம காட்ட வேண்டியது அன்பு. வள்ளல் இந்த சொல்லை வச்சு நம்ம ஒரு தொடரை உருவாக்கணும். கடையேழு வள்ளல்கள் தங்கள் வீரத்தாலும் கொடை தன்மையாலும் புகழ் பெற்றனர். அடுத்து புத்தகத்துல தேடி எழுதுறோம். பாணர் மனைவி தீர்ந்து போய் விட்டதாக எதை குறிப்பிடுகிறார்? பாணருடைய மனைவி வந்து தானியங்களும் மாவும் தீர்ந்து போய்விட்டதாக குறிப்பிடுகிறார். இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மலையின் பெயரை எழுதுக. மலை வந்து கொல்லிமலையை பற்றி தான் அந்த பாடத்துல கொடுத்துருக்காங்க. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மலையின் பெயர் கொல்லிமலை.
வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்து விளங்குபவர் யார்? அவர் வந்து அரசர் வல்வில் ஓரி தான். வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்து விளங்குபவர் அரசர் வல்வில் ஓரி இல்லை வள்ளல் வல்வில் ஓரி. அடுத்து தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புவது யார்? தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புபவர் வாணர். அடுத்தது விளையாடி வெளியேறு. ஆசை என்பதை குறிக்கும் வேறு சொற்களில் இருக்கும் சில எழுத்துக்களை இணைத்தால் ஒரு உணவுப் பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஆசைக்கு இங்கே வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. பேசு, விருப்பம், ஆவல், சொல், கூறு. ஆசைக்கான வேறு சொற்கள் வந்து விருப்பமும் ஆவலும் தான் அதுக்கான வேறு சொற்கள். அப்போ இதில் இருக்கிற எழுத்துக்கள் வந்து இங்கே வந்து ஆ, இதில் இருக்கிற இ பாயும். இப்போ இதை நம்ம இணைச்சா நமக்கு கிடைக்கிறது ஆப்பம். அப்போ ஆப்பம் அப்படின்றது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். உங்களுக்கு விடை தெரியலன்னா நீங்கள் பக்கம் நூற்றி எட்டை பாருங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வரைபடம் பார்ப்பேன் கண்டுபிடிப்பேன். இப்போ இங்கே ஒரு வரைபடம். இது தேன்மொழியினுடைய வீடு. இங்கே அஞ்சலகம் இருக்குது, அமுதா உணவகம்னு இருக்குது, பள்ளி இருக்குது, மருத்துவமனை இருக்குது. இதுலேருந்து என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். தேன்மொழி வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது. தேன்மொழியோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது எதுன்னா அஞ்சலகம் தான் பக்கத்தில் இருக்குது. பள்ளி அமைந்துள்ள சாலை, பள்ளி இருக்கிற சாலை வந்து நேரு சாலை. உணவகத்தின் பெயர், உணவகத்தோட பெயர் வந்து அமுதா உணவகம். தேன்மொழி பள்ளிக்கு செல்லும் போது பார்க்கக்கூடியது. தேன்மொழி வீடு இங்கே இருக்கு. அவள் இங்கிருந்து பள்ளிக்கு வரா அப்படின்னா பள்ளிக்கு வர வழியில் அவள் என்ன பார்ப்பா? மருத்துவமனையை தான் அவள் பார்ப்பா. அப்போ மருத்துவமனை. அடுத்து வந்து கண்டுபிடிப்பேன் விடையளிப்பேன். பள்ளி அமைந்துள்ள நகர், பள்ளி இருக்கிற இடம் பாருங்க. பள்ளி இருக்கிற நகர் வந்து எழில் நகர். அருங்காட்சியகத்துக்கு அருகில் உள்ளது எது? எங்க இங்க அருங்காட்சியகம் இருக்கு. அருங்காட்சியகத்துக்கு அருகில் இருக்கிறது வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது பள்ளியா பூங்காவான்னு கேட்குறாங்க. அப்போ பூங்கா தான் அருகில் இருக்கிறது. அடுக்குமாடி குடியிருப்பின் பெயர் என்ன? அடுக்குமாடிய குடியிருப்பு இங்க இருக்க அடுக்குமாடி அதனுடைய பெயர் வந்து இளங்கோ குடியிருப்பு. நீச்சல் குளம் எங்கே அமைந்துள்ளது? பள்ளி வளாகத்திலையா பூங்கா வளாகத்திலையா? பள்ளி வளாகத்துல இங்க எதுவும் இல்லை, இங்க பூங்கா வளாகத்துல தான் இருக்கு நீச்சல் குளம். அப்போ பூங்கா வளாகத்தில். அடுத்தது குறிப்புகளை படிப்பேன் விடை தருவேன். கட்டத்தின் நடுவே உன்னுடைய வீட்டை வரைக. இங்க நடுவுல வந்து இந்த புள்ளி வச்சிருக்காங்களே அந்த இடத்துல உங்க வீடு வரைங்க. வீட்டுக்கு முன்புறம் மற்றும் பின்புறம் உள்ளதை வரைக. இந்த வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை வீட்டுக்கு பின்னாடி என்ன இருக்கோ அதை வந்து நீங்க உங்களை வரைய சொல்றாங்க. அடுத்து வந்து உன் வீட்டிற்கு இடதுபுறம் மற்றும் வலதுபுறத்தை உள்ளதை வரைக. வலதுபுறம் உங்க வீட்டுக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் என்ன இருக்கோ அந்த மாதிரி நீங்க வரைஞ்சிக்கோங்க. உன் வீடு இருக்கும் சாலையை வரைக. உங்க வீட்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை பக்கத்துலயோ சாலை இருந்தால் அந்த மாதிரி வரைங்க. அந்த சாலையின் சந்திக்கும் பிற சாலைகளை வரைக. அந்த சாலைக்கு பக்கத்துல என்ன சாலைகள் போகுதோ ஒட்டி போகுதோ அதை வந்து வரைய சொல்றாங்க. சாலை ஓரங்களில் இருப்பதை வரைக. சாலை ஓரத்துல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்க வரையணும். இட இடையிடையே மரங்கள் வரைக. இடையிடையில வந்து அங்கங்க மரங்களை வரைய சொல்றாங்க. இந்த குறிப்புகளை பயன்படுத்தி நீங்க இந்த இடத்துல அழகா படம் வரைங்க.
விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இங்கே இருக்கிற வார்த்தைகளெல்லாம் நீங்கள் விரைவாக படித்து எத்தனை நொடிகளில் வினாடிகளில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு நீங்கள் இங்கே நேரத்தை குறிங்க. திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது வந்து நமக்கு நேரம் வந்து குறையும். அதை வந்து நீங்கள் இங்கே குறிப்பிடுங்க. இங்கேயும் அதே தான், விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பிடுவேன். இதே இதுவும் அதே மாதிரி தான். திரும்ப திரும்ப படிக்க படிக்க நம்மளுடைய அந்த எடுத்துக்கொண்ட நேரம் அப்படின்றது வந்து குறைஞ்சிட்டே போகும். அந்த நேரம் எவ்வளவு நேரம் ஆனது அப்படின்னு இங்கே குறிப்பிடுங்க. அடுத்து வந்து ஒலிப்பேன் அறிவேன். இங்கே வந்து விடுபட்ட எழுத்து நிரப்புறோம். இங்கே வந்து குறில் நெடில் எழுத்துக்கள் தான் வருது. செங்கலின் மீது சேவல் நின்றது. தென்னை மரத்தில் இருந்து தேங்காய் கிடைக்கும். அட்டை பெட்டியில் பேரிக்காய்கள் இருந்தன. இங்கே படிப்பேன் மின்னுவேன். இங்கே அட்டவணையை படிச்சுட்டு இங்கே விடை எழுதுகிறோம். இங்கே அட்டவணையில் வந்து சில வார்த்தைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. வார்த்தைகளை படிங்க. இதில் உயிர் உள்ளவை, இங்கே கொடுக்கப்பட்டிருக்க வார்த்தைகளில் எந்தெந்த வார்த்தை வந்து உயிர் உள்ளது அப்படின்னு நம்ம இங்கே எடுத்து எழுதுகிறோம். கிளி, எலி, கீரி, மயில் இதெல்லாம் வந்து உயிரினங்கள். சிற்பி அப்படின்றது ஒரு சிலையை செதுக்குபவர், அப்போ அவரும் உயிர் உள்ளவர் தான். அப்போ சிற்பி, பல்லி, பன்றி, காரியாசான், வல்வில் ஓரி. அடுத்து வந்து உண்ணக்கூடியவை, எதெல்லாம் நம்ம உணவுல எடுத்துக்கிறோம் சாப்பிட்றோம் அப்படின்றது தான். கனி, கனி அப்படின்னா பழம், அரிசி, இஞ்சி. இஞ்சியும் நம்ம உணவுல சேர்த்துக்கிறோம், சேர்த்து சாப்பிட்றோம். இஞ்சி, பன்னீர், இளநீர், சீரகம். சீரகத்தையும் சீரகத்தையும் நம்ம உணவுல எடுத்துக்கிறோம். காய்கறி, தண்ணீர் இதெல்லாமே நம்ம உண்ணக்கூடியது. அடுத்த கீழே வந்து படிப்பேன் மகிழ்வேன். எலி, சிறிய எலி, ஓடிய சிறிய எலி, அதே மாதிரி வீதி, கீரி, தண்ணீர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை படிச்சு பாருங்க. இங்கே என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா சொற்களை வந்து இணைச்சு தொடராக படிக்கிறதுக்காக இந்த ஒரு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. நான் வாங்கிய பீர்க்கங்காய், நான் வாங்கிய இஞ்சி, நான் வாங்கிய அரிசி, நான் வாங்கிய சீரகம். இந்த மாதிரி இங்கே கொடுக்கப்பட்டிருக்க சொற்களோட நம்ம இணைச்சு படிக்கணும். சின்னஞ்சிறிய எலி, சின்னஞ்சிறிய கனி, சின்னஞ்சிறிய பன்றி, சின்னஞ்சிறிய கீரி. வீட்டில் உள்ள பாத்திரம், வீட்டில் உள்ள கட்டில், வீட்டில் உள்ள படி, வீட்டில் உள்ள கிண்ணம். பள்ளியில் பல்லி, பள்ளியில் வள்ளி, பள்ளியில் வாளி, பள்ளியில் தண்ணீர். அடுத்து வந்து படிப்பேன் சிறகடிப்பேன். காட்டில் விழா. சிங்க அண்ணன் வந்தார், சிங்காரமாய் நடந்தார். மயில் அண்ணன் வந்தார், மரத்தடியில் அமர்ந்தார். வண்ணக்கிளி அக்கா வந்தார், வணக்கம் என்றார். கரடி மாமா வந்தார், கானா பாடல் பாடினார். நரி தம்பி வந்தார், நன்றி என்றார். இப்போ இங்க வணக்கம் சொன்னவர் யார்? வணக்கம் சொன்னது வண்ணக்கிளி அக்கா வந்தார், வணக்கம் என்றார். வண்ணக்கிளி தான் வணக்கம் சொன்னது. அப்போ இங்க வந்து கிளி. யார் வந்த பிறகு விழா முடிந்தது? யார் வந்த பிறகு விழா முடிந்ததுன்னா நன்றி சொன்னாதான் விழாவே முடியும். அப்போ நரி தம்பி வந்தார், நன்றி சொன்னார், நன்றி சொல்லி முடிச்சிட்டார். அப்போ விழா முடிஞ்சது. அப்போ விழா முடி யார் வந்த பிறகு அப்படின்னா நரி வந்த பிறகு விழா முடிந்தது.
அடுத்தது வளரறி மதிப்பீடு. சூழலுக்கு பொருத்தமான சொல்லை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுறோம். கண்மணி சாலையை கடக்க முயன்ற முதியவருக்கு உதவினாள். அப்போ இது வந்து இரக்கம் கொள்ளல். தரணி இச்சொல்லுக்கு பொருள் தராத சொல். தரணிக்கு பொருள் தராத சொல், அதாவது தவறானது எதுனா இயற்கைன்றதான் பொருள் தராது. பண்வனப்பு அப்படின்ற சொல்ல வந்து அடிக்கோடிட்ட சொல்லுடைய பொருள் பண்வனப்பு அப்படின்னா இசை அழகு. இங்க வந்து பொருத்தமான சொல்லால நிரப்புறோம். காலுக்கு அழகு வந்து பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை தான் காலுக்கு அழகு. இங்க இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொல்ல எடுத்து எழுதுறோம். இப்போ இரண்டாவது எழுத்து இதுல தான் இருக்கு. கண்வனப்பு பண்வனப்பு. இதுல பாத்தீங்கன்னா இன் இன் ஒரே மாதிரி இருக்கு. அப்ப இதுதான் அதுக்கு சரியானது. அடுத்தது இங்க பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல்ல இருக்கிற தொடரை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுறோம். எங்கள் ஊர் பஸ் ஸ்பீடாக சென்றது. பஸ் அப்படின்னா பேருந்து, ஸ்பீடாகனா வேகமாக. அப்போ எங்கள் ஊர் பேருந்து வேகமாக சென்றது. பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று சிறுபஞ்ச மூலம். களிறு அப்படின்னா அது வந்து யானையை குறிக்கும். யாருடைய கூற்று? தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே அப்படின்னு அரசர் சொன்னாரு. அரசர் அப்படின்றது யாருன்னா வல்வில் ஓரி தான் அந்த அரசர். அப்போ வல்வில் ஓரி தான் சரியானது. பொருத்தமான குறியீட்டு எழுதுறோம். தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பரப்பும் பாணரே, ஒரு ஆச்சரியக்குறி. வருக, இங்கே ஒரு ஆச்சரியக்குறி. எம்மை நாடி வந்த காரணம், இங்க ஒரு கேள்விக்குறி. அடுத்தது உரையாடலை படிச்சுட்டு கீழே இருக்கிற வினாக்களுக்கு பதிலளிக்கணும். மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல என் துயர் துடைத்து உதவுங்கள் அப்படின்னு பாணர் சொல்றாரு. அதுக்கு அரசர் என்ன சொன்னார்னா, பொற்காசுகளை அள்ளித்தருக, அணிமணிகளோடு யானைகளையும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக அப்படின்னு அரசர் சொன்னார். பாணர் அதுக்கு என்ன சொன்னார்னா, கற்ற கல்வி அறியாமையை அகற்றுவது போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே வாழ்க வாழ்க நீவீர் வாழ்க அப்படின்னு பாணர் சொன்னார். இப்ப வினாக்கள் என்னன்னா, எல்லாருக்கும் பயன் தருவது எது என பாணர் கூறுகிறார். பாணர் சொன்னது வந்து மரம். பேழை என்பதன் பொருள், பேழை அப்படின்னா அது வந்து பெட்டி. கற்ற கல்வி எதை அகற்றுகிறது? கற்ற கல்வி வந்து அறியாமையை அகற்றுகிறது. உரையாடலில் இடம்பெற்றிருக்கிற அடுக்கு தொடர் வந்து வாழ்க வாழ்க பற்பல. அடுக்கு தொடர் அப்படின்னாலே பிரித்தாலும் பொருள் தரும். அப்போ பற்பல அப்படின்ற சொற்களை வந்து பிரிக்கும் போது பல பலன்னு பிரிக்கலாம். அப்போ அது ரெண்டுமே பிரித்தாலும் பொருள் தரும். அப்போ பற்பல அப்படின்றதும் அடுக்கு தொடர் தான். வாழ்க வாழ்க பற்பல. அடுத்தது அரசர் பாணருக்கு வழங்கிய பரிசு பொருட்களை எடுத்து எழுதுக. என்னென்ன பரிசு பொருட்கள் கொடுத்தாருன்னா பொற்காசுகள், அணிமணிகள், யானைகள் மற்றும் பல பரிசுகள். அடுத்தது சிறு பஞ்சமூலத்துல கொடுக்கப்பட்டிருக்க பாடல் வரிகளை தான் இங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன வினாக்கள்னு பார்க்கலாம். வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அடிக்கோட்ட சொல்லுடைய பொருள் வந்து வனப்பு அப்படின்னா அது வந்து அழகு. அடுத்து கண்ணுக்கு அழகு வந்து இரக்கம் காட்டல், ஆராய்ச்சிக்கு அழகு முடிவினை உறுதி செய்து கூறுதல், அரசனுக்கு அழகு வந்து நாட்டு மக்களை வருத்தாமை. இதை வந்து சரியா மேட்ச் பண்ணா நமக்கு இந்த இதுதான் வந்து அதுக்கு சரியான விடை. அடுத்து வந்து ஒரே சொல்லால நிரப்புறோம். கேட்டார் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் டேஷ் வனப்பு. இந்த இரண்டு இடத்துலையுமே ஒரே சொல் எது அப்படின்னா அந்த நன்றென்றல் அப்படின்ற வார்த்தை தான் இரண்டு இடத்துலையுமே வரும். அடுத்து வந்து அரசன், இந்த சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து வேந்தன்.
அடுத்தது இங்கே விடை இருக்குது. இந்த விடைக்கேற்ற வினாவை நம்ம எடுத்து எழுதுறோம். வேந்தனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்தாமல் பாதுகாப்பது ஆகும் அப்படின்றது விடையா வர மாதிரி ஒரு வினாவை நம்ம எழுதணும். எப்படி எழுதலாம்னா, வேந்தனுக்கு அழகு என்று கூறப்படுவது எது எழுதலாம். இல்லை வேந்தனுக்கு அழகு எது அப்படின்னா நம்ம வினாவை அமைச்சிக்கலாம். அடுத்தது ஐ செய்யலாமே. இங்கே வந்து கனி பாப்பா வந்து அவருடைய த பள்ளியில் இருக்கிற நண்பர்களுக்கு வந்து யார் யாருக்கு எது எதில் ஆர்வம்னு எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி உங்களுடைய பள்ளி நண்பனுடைய ஆர்வத்தை பற்றி எழுத சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன எழுதிருக்கேன்னா, எனக்கு படக்கதைகள் படிக்க மிகவும் பிடிக்கும். என் நண்பன் ராஜாவுக்கு வரைவது மிகவும் பிடிக்கும். என் தோழி கோட்டீஸ்வரிக்கு நடனம் ஆடுவது பிடிக்கும். எங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடுவது எனக்கு பிடிக்கும், மிகவும் பிடிக்கும். எங்கள் ஆசிரியருக்கு எங்களை மிகவும் பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுடைய தோழர்கள் நண்பர்களுடைய பேரோ தோழிகளுடைய பேரை போட்டு நீங்கள் எழுதுங்க. அடுத்தது வந்து இங்கே எண்களுக்கு ஏற்ற எழுத்துக்களை வந்து எடுத்து எழுதுறோம். அதாவது ஒன்றுன்னு போட்டிருந்தா அந்த இடத்துல ஓர் எழுத்து வார்த்தை, இரண்டுன்னா இரண்டு எழுத்து வார்த்தை, மூன்று போட்டிருந்தா மூன்று எழுத்து வார்த்தைகளை போட்டு இங்கே எழுதணும். இங்கே வா, கை, வலி, நீ ஒரு மாணவி, ஐ நான் பரிசு பெற்றேன். இதில் வந்து இங்கே போ, பூ, பரி, வா என் நண்பா, நீ ஏன் அங்கு சென்றாய். இது வந்து ஒரு ஐடியா தான். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி எழுதுறதுனாலும் தாராளமாக எழுதிக்கலாம். அடுத்தது கனி பாப்பா அவருடைய பள்ளி நூலகத்திலிருந்து எடுத்து படித்த புத்தகங்களுடைய பெயர்கள்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் படித்த புத்தகங்களுடைய பெயர்களை எழுத சொல்கிறாங்க. நான் ஒரு சில புத்தகங்களுடைய பெயர்களை எழுதியிருக்கேன். எறும்பும் புறாவும், திருக்குறள், தெனாலிராமன் கதைகள், பஞ்சதந்திர கதைகள், நரியும் காகமும், குரட்டை ஒலி, தன் கையே தனக்குதவி, வெற்றி நிச்சயம். இந்த மாதிரி நீங்கள் என்னென்ன புத்தகங்கள் படிச்சீங்களோ அந்த புத்தகத்துடைய பெயர்களை எழுதுங்க. அதே மாதிரி அந்த படித்த புத்தகங்களில் உங்களுக்கு பிடிச்ச பகுதி ஏதாவது இருக்கும் இல்லையா, அந்த பகுதியை இந்த இடத்துல எழுதணும். நான் நான் வந்து ஒரு சில பொன்மொழி மாதிரி எழுதியிருக்கேன். சில பகுதி எனக்கு பிடிச்ச பகுதியை நான் எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன எழுதியிருக்கேன்னா, பிறர் முன்னேற்றத்தை பார்க்காதே, அந்த முன்னேற்றத்திற்கு அவர்கள் செய்த முயற்சியை பார், அப்போதுதான் நீயும் முன்னேற முடியும். இது ஒரு பகுதி. அடுத்து வந்து அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருப்பார் இல்லையா, அதை நான் இங்கே எழுதியிருக்கேன். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல் சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், அதை வென்றுவிடலாம். நன்றி.